யமுனை நதி மெதுவாக பாய்ந்து மயில்களின் குரல்கள் காற்றில் எதிரொலிக்கும் பசுமையான பிருந்தாவனத்தில் கிருஷ்ணன் என்ற அழகிய சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனது கண்கள் கோடை வானத்தைப் போல் நீல நிறமாகவும், அவனது சிரிப்பு பூத்த கடம்ப மரங்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட தேனைப் போல் இனிமையாகவும் இருந்தது. கிருஷ்ணன் ஒரு சாதாரண குழந்தை அல்ல. அவன் கோபியர்களுக்கு, இடையர் பெண்கள், மிகவும் பிடித்தமானவனாகவும், நந்தா மற்றும் யசோதையின் கண்களில் மணியாகவும் இருந்தான். அவனது நாட்கள் குறும்புத்தனமான விளையாட்டுகளால் நிறைந்திருந்தன. அவன் அடிக்கடி வெண்ணெய் பானைகளுக்குள் ஒளிந்து கொள்வான், தனது சிறிய கால்தடங்களை விட்டுச் செல்வான். இது யசோதைக்கு ஒரு வேடிக்கையான கோபத்தையும் ரகசிய மகிழ்ச்சியையும் அளிக்கும். அவன் பழங்கால ஆலமரங்களின் கிளைகளில் ஊஞ்சலாடி விளையாடுவான். அவனது நண்பர்கள் சிரித்தபடி அவனை துரத்துவார்கள். ஆனால் கிருஷ்ணனின் புல்லாங்குழலின் இனிமையான இசைதான் அதை கேட்ட அனைவரின் இதயங்களையும் கவர்ந்தது. அவன் வாசிக்கும்போது காற்று ஓய்ந்து நிற்பது போலவும், பறவைகள் அருகிலுள்ள கிளைகளில் கூடி நிற்பது போலவும், யமுனை நதி கூட மெதுவாக பாய்வது போலவும் தோன்றும். அந்த இனிமையான இசையை உன்னிப்பாக கேட்பது போல கோபியர்கள் தங்கள் வேலைகளை விட்டுவிடுவார்கள். ஒரு கண்ணுக்கு தெரியாத நூல் அவர்களது இதயங்களை கிருஷ்ணன் வாசிக்கும் இடத்துக்கு இழுத்துச் செல்லும். அவர்களது கண்கள் பக்தியினாலும் பாசத்தினாலும் நிறைந்திருக்கும். ஒரு சன்னி மதிய வேளையில் கிருஷ்ணன் நதிக்கரையில் தனது புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டிருந்த போது அரிஷ்டாசுரன் என்ற ஒரு கொடூரமான அசுரன் ஒரு சக்தி வாய்ந்த காளையின் உருவத்தில் அமைதியான கிராமத்தை நோக்கி விரைந்து வந்தான். கிராம மக்கள் பயத்தில் அலறினர். ஆனால் கிருஷ்ணன் புன்னகைத்தான். அவன் தனது சிறிய கைகளில் புல்லாங்குழலை பிடித்தபடி நின்றான். காளை இடி போல நெருங்கிய போது கிருஷ்ணன் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீகமான இசையை வாசித்தான். அது பூமியின் அடித்தளத்தையே உலுக்கியது. அரிஷ்டாசுரன் தடுமாறி விழுந்தான். தூய இசையின் முன் அவரது அசுர வடிவம் பலவீனமடைந்தது. ஒரு மென்மையான தள்ளுதல் மூலம் கிருஷ்ணன் அசுரனை வென்று பிருந்தாவனத்திற்கு அமைதியை மீட்டான். கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கிருஷ்ணனை மலர்களாலும் புகழ்களாலும் மூடினர். அவன் வெறுமனே புன்னகைத்தான். அவரது கண்கள் அவரது இளமை பருவத்திற்கு அப்பாற்பட்ட ஆழமான ஞானத்துடன் மின்னின. ஏனெனில் ஒரு குழந்தையாக இருந்தாலும் கிருஷ்ணனின் குறும்புத்தனமான குணம் ஒரு ஆழமான வலிமையுடனும் அனைத்து உயிர்களிடமும் கொண்ட ஆழ்ந்த அன்புடனும் பிணைந்திருந்தது. அந்த அன்பு தலைமுறைகள் முழுவதும் மலர்ந்து இதயங்களைத் தொடும்.